வேறே கண்ணோட்டம் 12. இந்த உலகத்தில் உள்ள மனுஷங்களோட பாசம் நேசம் எல்லாமே தேவைகளை பூர்த்தி செய்கிறத வச்சு தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு அம்மா கிட்ட உள்ள பாசம் அந்த குழந்தையோட எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுகிறத வச்சு தான் இருக்கும். அதுபோல் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட உள்ள பாசமும் நேசமும் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் அவனுக்கு அவளுக்கு புரியும், என்னோட எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் அவனால் அவளால் முடியும், எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் என்னோட தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று தான் போய்கிட்டு இருக்குது. கணவன் மனைவி உறவுலையும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் தேவைகள் நிறைவேற்றப்படுகிறதுனால தான் கண்டினியூ ஆகுது. சப்போஸ் அம்மா பிள்ளையோட தேவைகளை நிறைவேற்றலைன்னா அந்த பிள்ளைக்கு அந்த அம்மா மேலே பாசமும் நேசமும் இருக்காது. அதுவே ரிவர்ஸில் அம்மாவோட தேவைகள் வரும்போது பிள்ளை பெரியவனா பெரியவளாக இருப்பா. அப்போ அம்மாவை அவன் அல்லாட்டி அவள் கவனிக்கலைன்னா அந்த பாசமும் நேசமும் அதுக்கு பிறகு கண்டினியூ ஆகாது, ஸ்டாப் ஆகிடும். அதுபோல தான் ஃப்ரெண்ட்ஷிப்புலேயும் ஒரு ஆளோட தேவைகள் மற்றுள்ளவர் நிறைவேற்றணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது நடக்கலைன்னா அது ஸ்டாப் ஆகும். அதுபோல தான் வாழ்க்கை துணையிலேயும் ரெண்டு சைடும் தேவைகள் நிறைவேற்றப்பட்டால் தான் கொஞ்சம் பேலன்ஸாக அந்த வண்டி முன்னோட்டு போகும். ஆனால் ஏசப்பா உன்னையும் என்னையும் நேசிக்கிறார்னு நீ ஏதாவது அவருக்காக செய்திருக்கிறாயா அப்படின்னு கேட்டால் அவருக்காக செய்ததாயிட்டு எதுவுமே இல்லை. ஆனால் அவர் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் அன்கண்டிஷ்னலாக லவ் பண்ணுறாரு, உன்னை நேசிக்கிறாரு, பாசம் வைக்கிறாரு. என்றைக்காவது ஒரு சின்ன காரியம் கூட அவரை சந்தோஷப்படுத்த செய்திருக்கிறாயா அப்படின்னு கேட்டால் கொஸ்டின் மார்க்கு தான் உன்னோட பதில். ஆனால் அவர் இன்றைக்கும் இதுவரையிலும் இந்த உலகத்தில் நீ அனுபவித்த எல்லா நன்மைகளுக்கும் பின்னால் அவர் தான் இருக்காரு. அவர் உனக்கு தந்த எதுக்காவது நீ தகுதியானவனா தகுதியானவளா இருந்திருக்கியா? இல்லை ஏசப்பா. ஆனாலும் நீ என்றைக்காவது அவரை தேடி வரமாட்டியா, திரும்ப வரமாட்டியா அப்படின்னு உனக்காக காத்து இருக்காரு. உன்னை மிகவும் நேசிச்சுக்கிட்டே இருக்காரு. அவரோட பாசத்தை நேசத்தை நீ ஃபீல் பண்ணு. அதை நீ ஃபீல் பண்ண முடிஞ்சா நீ அந்த பாவத்தை விட்டு ஓடிருவ. பாவத்தை செய்ய உன்னால் முடியாது, ஏன் நினைக்க கூட முடியாது. அவரோட அன்பை ருசிச்சா ஒரு மனுஷனால் இந்த உலகத்தில் உள்ள எந்த அன்புக்கும் அதை கம்பேர் பண்ண முடியாது. வேற எந்த அன்புக்கும் அது ஈடாகவே ஆகாது. எந்த மனுஷனையும் அந்த இடத்துல வைக்கவும் முடியாது. ஏன்னா அவரோட அன்பு அப்படிப்பட்ட பரிசுத்த அன்பு.
நீ கொடுக்கறதுனால உனக்கு திரும்பி கிடைக்கிற அன்பல்ல அது. உனக்கு கிடைத்ததுனால நீ திரும்பி காட்டுற அன்பு அது. ஆனால் அதை கூட உன்னால் 100% பண்ண முடியலை. நீ பாவம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இயேசுவோட சிலுவை சாவை உன் கண்முல்ல முன்பில் நிறுத்தி பாரு. உனக்காக அவர் பட்ட பாடுகளை தியானிச்சு பாரு. நீ திரும்பவும் உன் பாவங்களால் அவரை சாட்டையால் அடிக்க போறியா? உன்னோட தீய சிந்தனைகளால் அவர் சிரசில் முன்முடி சூட்ட போறியா? பாவக்கரைகள் உன் கைகளில் புரள்கிறதுனால அவரோட கைகளில் ஆணி அடிக்க போறியா? பாவ வாழ்க்கையில நடந்து போகிறதுனால அவரோட கால்களில் ஆணி அறைய போறியா? உன் இருதய அழுக்கு காரணமாக அவரோட விழாவை குத்தி பார்க்க போறியா? சகோதரா சகோதரி, யூதர்கள் ஒரு முறை தான் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களான நாம அவரோட வழியில நடக்காததுனால அவரை டெய்லி நம்மளை பாவங்களால சிலுவை சாவுக்கு ஏதுவான வேதனையை கொடுக்கிறோமே, அவருக்கு வலிக்காதா? நீ நேசிக்கிற ஒரு ஆள் உன் அன்பை புரிந்து கொள்ளாவிட்டால் எப்படி வேதனைப்படுகிறாய்? உனக்காக 2000 வருஷத்துக்கு முன்பே கெத்சமனேயில் ஜெபித்த ஜெபத்தின் பலன்தான் நீ இன்னைக்கு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக இருக்கிறாய். ஆனாலும் கிறிஸ்து உன்னில் வாழ முடியாமல் இருக்கிறார். நித்தியமில்லாத இந்த உலகத்துக்காக வாழ்வதை விட்டுவிடு. நித்திய வாழ்வுக்கு உன்னை தயார்படுத்து சகோதரா சகோதரி. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக உலகத்தில் பைத்தியங்களை தெரிந்து கொண்டவரே, ஒன்றுக்கும் உதவாத எங்களையும் ஒன்றுக்கும் தகுதியில்லாத எங்களையும் ஒருவரும் மதிக்காத எங்களையும் ஆண்டவரே இந்த உலகத்தில் உயர்த்தி வைத்து அப்பா உங்களை ஆராதிக்கும்படியாக நீர் பாராட்டின இந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே அப்பா, எங்கள் ஜீவன் முடிகிற வரைக்கும் ஆராதனை உம் ஒருவருக்கு மாத்திரமே. ஆமேன்.